வீடு கட்டி விளையாடு, வீடு கட்டி விளையாடு, உன் படைப்பாற்றல் திறனை வளர்த்து கொள்ளவே. வீடு கட்டி விளையாடு, வீடு கட்டி விளையாடு. பொழுதும் போகுமே, பொம்மை வீடும் வளருமே. நான்கு பக்கம் சுவர் போல செங்கலை அடுக்கே. வீடென்றால் ஜன்னலும் கதவும் வேண்டும் அல்லவா? அடுக்கிய செங்கலை சற்று நகர்த்தி வைத்தாலே வீட்டிற்கு ஜன்னல் ரெடியாகுமே. வீட்டுக்குள் வெளிச்சம் வந்திடுமே. மின்சார செலவு குறைந்திடுமே. சிறு பலகை கொண்டு கதவு அமையேன். மேற்கூரைக்காக பலகை அடுக்கி காங்கிரீட் போல மணலை கொட்டே. வீடென்றால் முகப்பு தோற்றம் ரொம்ப முக்கியம். உன் கற்பனைக்கேற்ப வடிவத்தை நீ கொடேன். கண்டவர் வியக்கும் வண்ணத்திலே வீட்டின் முகப்பு தோற்றம் இருக்க வேண்டுமே. பெண்களின் கற்பனையில் அழகாக வீட்டின் முகப்பு தோற்றத்தை அமைத்திட முடியுமே. வீட்டிற்கு எத்தனை அறை வேண்டுமோ அதை தடுப்பு பலகை வைத்து உருவாக்கேன். நீ மகிழே, நீ மகிழே, வீடு கட்டி நீ மகிழே. வீடு கட்டி விளையாடு, வீடு கட்டி விளையாடு, உன் படைப்பாற்றல் திறனை வளர்த்து கொள்ளவே.